எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அக்ஷய திருதியையும் காலடியும், அக்ஷய திருதியையும் சொர்ணத்து மனாவும், அக்ஷய திருதியையும் கனகதாரா கோவிலும், அதாவது கேரளாவில் நம்ம அக்ஷய திருதியை சம்மந்தப்பட்ட இடங்களை சுற்றி இருக்கோம். அது சம்மந்தமான vlog தான் இது. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
அந்த நம்ம பாத்திரத்தில் பார்த்த ஒரு ஒளி இப்போ அம்மா மூஞ்சியில் திருப்பியும் தெரியறது பார்த்தலா? இந்த சந்திரமுகி திருப்பி தெரியறது உங்களுக்கு மூஞ்சியில் தெரியறது அம்மா மூஞ்சியில்? இப்போ பாருங்க. ஆ சொல்லுமா.
இல்லை, ரொம்ப வருஷமாக நான் வந்து அதை எனக்கு வந்து இந்த காலடி இந்த இதெல்லாம் நடந்தது இல்லையா, அது மாதிரி உண்மையாகவே நடந்த இடத்தெல்லாம் பார்க்கணும், நிறைய கோயில்கள் சேவிக்கணும் அப்படியெல்லாம் ஒரு ஆவல் இருந்தது. இப்போ எதேச்சியாக இப்போ அவளுடைய மீட்டிங் ஆயுர்வேதிக் கான்ஃபரன்ஸ் இருந்ததுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதை பார்க்க அதுக்காக வேண்டி வந்தது தான். அப்படியே இங்கே பக்கத்தில் இருந்ததுனால அதை போய் பார்த்துட்டு வந்தேன். முதல்ல வந்து அந்த சொர்ணத்து இல்லத்துக்கு தான் போனோம். அந்த சொர்ணத்து மனா, கேரளாவில் சொர்ணத்து மனான்றா நம்ம தமிழில் சொர்ணத்து இல்லம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
மனா
அதுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். அங்கே என்னன்னாக்கா, அதாவது ஆற்றுக்குள்ளே போகிறதுக்கு அலௌடு கிடையாது. இப்படி நம்ம திண்ணையில் உட்காந்துக்கலாம், அங்கே இதுக்கு வெளியில் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். இங்கே உட்காந்துன்னு நம்ம கனகதார சோஸ்திரமோ இல்லை வேதம் படிக்கணுமோ என்ன சொல்கிறோமோ சொல்லிவிட்டு நம்ம இப்படியே சேவிச்சுட்டு இப்படியே கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் அந்த உள்ளேயுமே விடுறதில்லை அப்படின்னா, சரி எதுக்கும் நம்ம போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனாக்கா இந்த வாசத்திண்ணையில் உட்காந்துக்கிறதுக்கு அலோவ் பண்ணான். அதனால் வாசத்திண்ணையில் உட்காந்துட்டு அங்கே எல்லாம் சேவிச்சுட்டு நமக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லிவிட்டு அதை பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் அங்கேருந்து நேராக கனகதாராவுக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே கோவில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். இதில் இதோடைய இதுதான் அந்தண்டை வச்சுருக்கா அப்படின்னா, சரி அப்போ அதையும் போய் பார்க்கலாமே அப்படின்ட்டு அந்த கனகதாரா கோவிலுக்கும் போயிருந்தோம். அந்த கனகதாரா கோவிலில் ஒரு விக்கிரகம் வச்சுருக்கா. வச்சதுக்கு பூஜை அதெல்லாம் நடந்துட்டுருக்கு. நம்ம போய் சுற்றி சேவிச்சுட்டு வரும்போது அவளும் வெல்லமும் கலந்து அந்த பிரசாதம் கொடுத்தா. பிரசாதத்தை வாங்கிட்டு அங்கே சேவிச்சுட்டு வந்தோம். அங்கே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கனகதாராவை பற்றின ஸ்டோரி தான் எல்லாமே போட்டிருந்தா. அதாவது ஆதிசங்கரர் வந்தது, பிக்ஷை கேட்டுட்டு பகவதி பிக்ஷாந்தேகின்னது, அந்த அம்மாட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த காஞ்சி போன ஒரு நெல்லிக்கனியை கொடுத்தது. அப்புறம் தங்க நெல்லிக்கனியாக மகாலட்சுமி பொழிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் போட்டிருக்கா. கனகதாரா சோஸ்திரம் வந்து மொத்தம் 21 ஸ்லோகம் இல்லையா, 19வது ஸ்லோகத்தை ஆதிசங்கரர் சொல்லும்பொழுது தான் அந்த மாதிரி அந்த நெல்லிக்கனி விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறா. சரி அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் நம்ம. அவள் வந்து போன பிறவியில் குசேலரும் சுசீலையும் தான், அவளோட தான் இந்த பிறவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணோம்னா நேராக காலடிக்கு போயிட்டோம். காலடி சிருங்கேரி பீடம் போனோமோ அங்கே எதிர்பாராத விதமாக அங்கே ஆதிசங்கரருடைய ஜெயந்தி உற்சவம் நடந்துட்டுருக்கு. இந்த அக்ஷய திருதிய வைபவத்தை தான் அவள் ஆதிசங்கரோட ஜெயந்தி உற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறா பார்த்துக்கோங்க. இப்போ 28ஆம் தேதியிலேருந்து 5 தேதி வரைக்கும் அங்கே பூஜைகள்லாம் இருக்குங்கிறா. கிட்டத்தட்ட ஒரு சிவாச்சாரியர்கள் ஒரு 37 பேரும் ஏதோ வந்து 32 அர்ச்சகர்களாம்.
32 அர்ச்சகர்கள்.
32 அர்ச்சகர்கள் வந்து கிட்டத்தட்ட 10,008 தடவை கனகதாரா சோஸ்திரத்தை சொல்லி மகாலட்சுமிக்கு கனகாபிஷேகம் பண்ணுவாளாம். அதில் அந்த தங்க நெல்லிக்கனி, வெள்ளி நெல்லிக்கனி அதெல்லாம் பண்ணுறதோடு இல்லாமல் நம்ம சாதாரண நெல்லிக்கனி இருக்குது பற்றிலாம் அதாலேயும் அபிஷேகம் பண்ணுவாளாம். அது அந்த உற்சவத்துக்கு என்ன சொல்கிறா, ஒரு கூடை நிறையா, எவ்வளோ பெரிய கூடைன்னு தெரில, நான் உங்களுக்கு காட்டுறேன், சின்ன கூடையாக கூட இருக்கலாமா என்னன்னு தெரில. ஒரு கூடை நிறையா நெல்லிக்காய், அது வந்து 65 ரூபாயோ என்னமோ போடுறா.
60 ரூபா.
60 ரூபாயாம் ஒரு கூடை நெல்லிக்காய் 60 ரூபா. அதை நம்ம சமர்ப்பிக்கிறதுக்கு 10 ரூபான்னு சொல்கிறான். அந்த நெல்லிக்கனியால் வந்து அபிஷேகம் பண்ணுவாளாம். 28ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, நான் அதெல்லாம் நோட்டீஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் வந்து உங்களுக்கு இந்த தங்க நெல்லிக்கனி, சாதாரண நெல்லிக்கனி இதால் சொர்ணாபிஷேகம் பண்ணுறா மகாலட்சுமிக்கு பண்ணி 10,008 தடவை கனகதாரா ஸ்லோகம் சொல்லி அதை வந்து பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்குறா. கொடுக்குறான்னா அதுக்கெல்லாம் ஒரு விலை இருக்குது. இப்போ வெள்ளி வேணும்னா 2000, பவுன் வேணும்னா 17,000, அப்புறம் ஐம்பொன் வேணும் அப்படின்னாக்கா 1000, அப்புறம் யந்திரங்கள் வேணும் அப்படின்னா அது 500. அப்படி அது ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கா. ஃபிக்ஸ் பண்ணி அந்த விலை கொடுத்து நம்ம வந்து இப்போ வேணும்னா நம்ம ஜிபே பண்ணிவிட்டு சொன்னோம்னா அந்த பிரசாதத்தை கொரியர்லேயும் அனுப்பி விட்றா. அந்த அக்ஷய திருதியை முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு அதை கொரியர்லேயும் அனுப்பி சித்துறா. இந்த மாதிரி அந்த உற்சவமாகட்டது நடக்கிறது. இன்றைக்கி எப்படியும் ஒரு 1008 பொம்மநாட்டிகள் இருப்பான்னு நினைக்கிறேன். சுமங்கலி பூஜை நடந்துட்டுருக்கு. எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அங்கே விமர்சையாக நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி எல்லாமே உற்சவம் தான் அங்கே நடந்துட்டுருக்கு. பெரிய சிலை வச்சுருக்கா ஆதிசங்கரருக்கு. இந்த பக்கம் சிவனுக்கு ஒரு பெரிய சிலை வச்சுருக்கா. உள்ளுக்குள்ளே பார்த்தோன்னா சப்த மாதாக்கள் ஒரு சிலையாக இருக்கா. அவ கௌமாரி, இந்திராணி, வாராகி அப்படின்லாம் இருக்கா இல்லையா? அந்த சப்த மாதாக்களுக்கும் தனித்தனியாக சன்னதி வச்சுருக்கா. அந்த பக்கம் சங்கரருடைய அம்மா ஆரியாம்பாள் இருக்கா இல்லையா, அவளுக்கான அந்த சமாதி அது இருக்குது. அப்புறம் பெரியவரது ஆதிசங்கரரோடது இருக்குது. இங்கே பூஜையெல்லாம் நடந்துட்டுருக்கு. அன்னபூர்ண அஷ்டகம் எல்லாம் சொல்லி ரொம்ப விமர்சனையாக நடந்துட்டுருக்கு. நம்ம கொஞ்ச நாள் தான் எல்லாத்தையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவருடைய குலதெய்வம் வந்து அண்ணண்ட கிருஷ்ணன் இருக்கார். அந்த கிருஷ்ணன் கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த கிருஷ்ணன் கோவிலில் தான் வந்து உங்களுக்கு இந்த நெல்லிக்காய் அது இது எல்லாமே வச்சுட்டு விற்கிறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அங்கே வந்து அம்மா அந்த கனகதாரா அம்மன் வச்சுருக்கா. கனகதாரா அம்மன் வச்சு அதுக்கு பூஜை அதெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஆனால் ரொம்ப விமர்சையாக இருக்குது காலடி, பிரமாதமாக நடந்துட்டுருக்கு உற்சவம். இப்போ போனால் எல்லோரும் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம குருவாயூரில் குந்துமணி அப்படியே அலைவோம் பார்த்துருக்கல. அந்த குந்துமணி அலைஞ்சால் அது தீராத நோய்கள்லாம் இருந்தால் போகும்பா, ஸ்கின் டிசீஸ் போகும்பா. இல்லைனாலும் எல்லாருமே அதில் காசை போட்டுட்டு அலையலாம்பா. அந்த குந்துமணியான குந்துமணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் அலைஞ்சோம். அந்தண்ட பூர்ணா நதி ஓடின்னு இருக்கு. அதாவது சங்கரர் வந்து அவள் அம்மாவுக்காக, அம்மாவுக்கு வயசாகிடுதான். அவள் டெய்லி ஆற்றுல குளிச்சுட்டு இந்த கிருஷ்ணனை போய் சேவிப்பாள் அவள் குலதெய்வத்தை. அம்மாவால் போக முடியல அப்படின்னதுனால அவர் அவருடைய குலதெய்வத்தை வேண்டின்ற உடனே அந்த பூர்ணா நதியும் அந்த கிருஷ்ணனும் வாத்துக்கிட்டே வந்துடுறது. அம்மா வந்து தினம் குளிச்சுட்டு அந்த கிருஷ்ணனை சேவிச்சாலாம். அதனால அங்கேயே இருக்குது அந்த பூர்ணா நதி இருக்குது, இன்னண்டு அந்த கிருஷ்ணன் இருக்கார். எல்லாரையும் சேவிச்சோம், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சமயத்தில் போனால் எல்லாருமே நல்லா சேவிக்கலாம். போக முடியாதவா பிரசாதம் வேணும் அப்படின்னாக்கா நம்ம ஜிபே பண்ணிவிட்டு அட்ரஸ் கொடுத்தோம்னா அவள் கொரியரில் அனுப்புவா. அது சம்மந்தப்பட்ட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது பாருங்கள், இந்த பாருங்க, இப்படி தான் இருக்குது யந்திரங்கள். இந்த மாதிரி யந்திரம், அதுக்கப்புறம் அந்த நெல்லிக்கனி, தங்க நெல்லிக்கனி, வெள்ளி நெல்லிக்கனி இப்படியெல்லாம் இருக்குது. சில பேர் எங்களை வாங்கிட்டு வர சொன்னால் நாங்கள் அவள்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி அட்சய திருதியை முடிஞ்சதுக்கு பிறகு வாங்கிக்கலான்னு. பரவாயில்ல, இப்போவே இருந்தால் வாங்கிட்டு வாங்கன்னா அதுக்கு தோதா அவள் போன வருஷம் பண்ணது இருக்குதுன்னு சொன்னான். சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் அவளுக்கு இதெல்லாம் வாங்கின்னு போகிறோம். அதுக்கப்புறம் இந்த நம்ம இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் கனகதாரா சோஸ்திரம் கொடுத்துருக்கா. இங்க பாருங்க, பிரசாதம், குங்குமம், அப்புறம் சந்தனம், ஒரு கயிறு கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ரீசக்கர யந்திரம் ஒன்று கொடுத்துருக்கா. ஒரு கனகதாரா சோஸ்திரம், ஒரு ஷீட்டு. ஆமாம், பாருங்க, தமிழ்லையும் கொடுத்துருக்கா. அப்புறம் இங்கே மலையாளத்துலேயும் கொடுத்துருக்கா. இது எல்லாம் இங்கே கொடுத்துருக்கா. நீங்கள் உங்களுக்கும் வேணும்னாக்கா நீங்கள்லாம் அவளுக்கு அதில் இருக்கும் நம்பர்லாம், நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறவாள்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த அக்ஷய திருதியை விழாக் வந்து இதோட முடியறது. இப்போ கேரளாவில் நம்ம பார்த்ததெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இனி அடுத்து வேறு வீடியோவில் சந்திப்போம்.